நீ ஒரு எழுபது கிலோ இருக்கப்பா, நீ ஒரு ஐம்பது கிலோ வரலையும் தூக்கலான்னு இருக்க தப்புன்ற. நான் என் வெயிட்டுக்கு மேல தூக்குனாதான் பாடி வெயிட் கெயின் ஆகும். ஃபர்ஸ்ட் அதுவே தப்பு. நான் என்ன சொல்றேன், அது வேண்டாம். ஒரு பத்து கிலோல பதினஞ்சு கிலோல ரெப்புடேஷன் அதிகமா பண்ணுங்க, அதுல டெபினேஷன் வரும். நீ சின்ன பையனா இருக்கியா, நல்லா ரன்னிங் ஓடுன்ற. சின்ன பையனா ரன்னிங் ஓடுறான்ற. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பிலோவா அடி தூக்கு, தேர்ட்டி கூட ஓடு. இல்ல ரெகுலரா நீ ஃபர்ஸ்ட்ல இருந்தே மராத்தான் ஓடுற, நீ ஃபர்ஸ்ட்ல இருந்தே உனக்கு உனக்கு ரிஸ்ட்ரிக்ஷனே கிடையாதுன்ற, நீ ஓடு நல்லா. அதுலயே அத்லெட் பிசிக் வேணும்னா அத்லெட்டா மாறினா தான் வரும், வெயிட் தூக்குனா வராது. அதை ட்ரைன் பண்ணும்போது ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், நண்பா அத்லெட்டா அத்லெட் பிசிக் கேட்டிருக்க நீ, அப்ப அத்லெட்டா மாறினா என்ன நண்பா பண்ணா ஓடுறான்னு போட் கிளப்ல ஓட வைப்பேன், கிளப்ல மார்னிங் ஓட வைப்பேன், ஈவினிங் இங்கே ஓட வைப்பேன், ஃபிட்னஸ் ஒன் ஜிம்ல இப்படி மாத்தி மாத்தி பண்ணுவேன். அப்பதான் அந்த பிசிக் உட்காரும். நீ என்னதான் சப்ளிமெண்ட் எடு, என்னதான் ஸ்டீராய்ட்ஸ் எடு, நான் நான் பேசுற இன்டர்வியூ பாக்குற பாடி பில்டர்ஸ் எல்லாருக்குமே தெரியும், கார்டியோ இல்லாம அவங்களுக்கு அந்த சைஸ் மசிலும் வராது, ஒரே வெயிட் ட்ரைனிங் எல்லாம் வராது, பேக்ஸ் வராது, எதுவுமே வராது. அவங்க அவ்வளவு ரெப்புடேஷன் பண்ணியிருப்பாங்க. நான் நான் முதற்கொண்டு சொல்றேன், ரன்னிங் அவ்வளவு பண்ணியிருப்பேன், அவ்வளவு கார்டியோ பண்ணதுனால தான் எனக்கு மஸ்குலர் பாடி வரும். என்னதான் ஸ்டீராய்ட்ஸ் எடுத்தாலும் என்னதான் சப்ளிமெண்ட் எடுத்தாலும் இது தேவை. அப்ப அது சப்போர்ட் பண்ணிச்சு சப்ளிமெண்ட். இப்ப என்ன தூக்கின்னு போயிட்டு ஓட சொன்னா ஓட முடியாது, எவ்வளவு ஓட முடியுமோ அவ்வளவுதான் ஓடும். ஜோதிகா மேடம் இப்படி பண்றாங்களே அப்படின்னு அவங்க டெய்லி பண்றத போய் பார்த்தாங்களா மக்கள்? அவங்களால முடியுது, அவங்க பண்றாங்க. ஆனா அவங்களே டெய்லி பண்ண மாட்டாங்க. அவங்க பண்றது ராங்கா ரைட்டான்னு அவங்க ட்ரைனருக்கு தெரியும். நம்ம ஏன் அதை பத்தி சொல்லுவோம்? நான் சொல்றேன், செலிபிரிட்டி பண்றத மோட்டிவேஷனா வச்சுக்கோங்க. டெய்லி அவங்க ஃபிட்டா இருக்காங்களா? இப்ப அருண் விஜயா இருக்கட்டும், பரதா இருக்கட்டும், லாரன்ஸ் மாஸ்டர், நான் ட்ரைன் பண்ண அஜித் சார் எல்லாருமே கணக்கு போட்டுக்கலாம், அர்ஜுன் சார் எல்லாருமே போட்டா கூட இப்ப இருக்கிற ஃபிட்னஸ்ல சரத்குமார், விக்ரம் எல்லாரையும் இன்னைக்கு ஃபிட்னஸ்ல அப்படி வாழ்றாங்க, சிவகார்த்திகேயன் அவர் எல்லாம். நான் என்ன சொல்றேன், அவங்க டெய்லி ஜிம்முக்கு போய் நீங்க பாத்தீங்களா?
ஏதோ ஒரு வீடியோ பார்ப்போம், அவ்வளவுதான். ஒரு கிளிப்பிங் பார்ப்போம், அவ்வளவுதான்.
வீடியோ ஒரு படத்துக்கு தேவை பண்றாங்க, திரும்பி அவங்க ரிகவரி பண்ணுவாங்க, அதை ஃபர்ஸ்ட் பாருங்க. ஆனா டெய்லி எதுனா ஒரு ஃபிட்னஸ் பண்ணுவாங்க. பரத் கூட தேவைன்னும் போது தான் நிறைய இந்த பிசிக் தேவை நண்பா எனக்கு போது வருவாப்புல. இப்ப காளிதாஸ் டூக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கு வந்துட்டு போறாப்புல. அதுக்கு ரொம்ப தேவையில்லை நண்பா, எனக்கு வந்து கம்மியான ஒரு ஆர்ம்ஸ் வேணும், ஒரு ஃபிட் வேணும், ஆ போலீஸ்க்கு வேணும், எனக்கு சிக்ஸ் பேக்லாம் தேவையில்லை. அப்ப நான் அதிகமான எஃபர்ட் போட தேவையில்லை. அப்ப நான் என்ன சொல்றேன் நண்பா, ஒரு வீக்லி த்ரீ டேஸ் வா, நம்ம பண்ணிக்கலாம். திரும்பி மீதி நாள்லாம் வேற ஜிம்முக்கு போய் ட்ரைனிங், கார்டியோ, ஜூம்பா, என்ன டான்ஸ் இதெல்லாம் பண்ணிக்க ஆக்டிவிட்டி. ஆனா ரெகுலரா ஒரு ஆக்டிவிட்டி பண்ணிக்கிங்க. இதுதான் செலிபிரிட்டிஸ் பண்றாங்க, அவங்க தெளிவா இருக்காங்க. ஆனா நம்ம மக்கள் என்ன பண்றோம், அவன் வெயிட் தூக்குறானு சொல்லிட்டு நம்ம தூக்க வேண்டியது. கேட்டீங்கன்னா ஆறு நாள் ஏழு நாளும் வாக்கிங் விடாதீங்க, compulsory Compulsory compulsory.
Walking compulsory, cardio okay.
இது வந்து ஜஸ்ட் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங். வெயிட் ட்ரைனிங்கை நார்மலா பண்றவங்க எல்லாருக்கும் ஸ்ட்ரென்த் அண்ட் உங்களோட ஸ்கின் வந்து லூஸ் ஆகாம டைட்டா இருக்கிறதுக்காக ஒரு ட்ரைனிங் பண்றீங்க. அப்போ அந்த ட்ரைனிங்கை நீங்க என்ன பண்ணணும்னா அளவா பண்ணுங்க. Low weight more rep, ah low weight heavy weight வேண்டாம். இந்த டெட் லிஃப்ட் தூக்குறது, ஸ்நாச் அடிக்கிறது இதெல்லாம் வேண்டாம். அப்புறம் எகிரி, பிபி பேஷண்ட் எல்லாருமே இந்த எகிரி குதிக்கிற எக்ஸசைஸை பண்ணாதீங்க, ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணாதீங்க. இது எல்லாமே உங்களை ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணும்.
டாக்டர் சொல்லிட்டு இருப்பார், ஃபுட்டெல்லாம் உப்பு காரம் புளிய குறைங்க, ரெகுலராக டேப்லெட் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். எக்ஸசைஸில் ஸ்வெட் பண்ணணும்னு நினைங்க, அந்த ஸ்வெட்டை வந்து இந்த லோ வெயிட் ரெப்பிடேஷன் பண்ணி ஸ்வெட் எடுங்க. கார்டியோ வந்து உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஸ்பீட் நடங்க. இல்லை நான் நல்லா இருக்கேன், பிபி, ஏன்னா பிபி மாத்திரை போடும்போது உனக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் வரும். ஆக்சுவலி நீ நோயை மறந்துடுவ. இது நான் நான் கிளைண்ட்டாக நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவங்கள மீறி புஷ் பண்ணி செய்யும் போதோ செஞ்சு ஒரு நாள் செய்வேன், ரெண்டாவது நாள் ஸோ ஒரு கே ஒரு மாதிரி கேர நான் பயந்துருவேன். இல்லை இல்லை உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. சரி, அவங்களுக்கு அது ஃப்ரெஷ் ஆகுது இல்லை, அந்த டேப்லெட் சப்போர்ட்டில் இருக்கிறது மறந்துடுறாங்க. அது அவங்க மேலே தப்பு இல்லை. அவங்க எக்ஸசைஸை லவ் பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த இதுதான் அந்த பிரதருக்கும் நடந்திருக்கும். அவர் சண்டே கூட போய் செய்கிறாருன்னா எவ்வளோ வெறியாக இருந்திருக்கும் பாவம்.